நான் மணி அல்ல பார்க்கலீ யாரும் நானும் ஆகிட்டு கஸபர் கட் கித் தரக்கி நெனப்பாக இல்லை பார்க்கும் நிறைய கை சேத கஸ்பி கஸ்பர் மாரி கஸ்பி யார் தோக்தனோடு ஒன்னா இடங்கு நன்னு அல்லாடி நன்கா இல்லை அதான் கஸ்பர் தோடித்தன மணி கடை நோடத்தியா நான் நீங்க சும்ம இல்லை எதை ஒன்னே நின்று ఏనావ నీన్ సుంసన జగతి నిన్ మనకి నోడు యా బాడి నా బాటల్ కస్బర్ తిందే సున సున బయక నస్బర్గినా నన్ కబర్ నా ఇండి నిన్ కర్గీ నన్న మనయ్ తమ్మిత యాడ్ కస్బర్కి నిన్న తోలి పుటగోసి కస్బర్ தமிழகத்தில் கோவிட்19 தொற்று பரவல் காரணமாக மாநிலத்தில் கோவிட்19 தொடர்பாக மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது ಐಕಲವ ಈಕಿ ನನ್ನ ಮನೆ ಕಡೆ ನೋಡ್ಕೊಂಡು ನನ್ನ ನೋಡ್ಕೊಂಡ ಬೇಯಾಕ ತಿದ್ಲು ನನಗೆ ಬೇಯಾಕ ತಿದ್ಲಿಕ್ಕೆ ಏವ ದೌಡ್ ಗಂಗವ ನೀನೆ ಅದಕ್ಕೆ ಬೇಲೇ ಏವ ನಾನು ನನಗೆ ಏನು ಹೊರ ಇಲ್ಲ ಅಂತ ಮಾಡಿ ಏನ ಒಳಗ ಬೇಕಾದ ಹೊರ ಇತ್ತು ನನಗೆ ನಾನು ನನ್ನ ಕಸ್ಬರ್ ಗೆ ತಗೊಂಡು ಹೋಗಾಕಿನ ಬೇಯಾಕ ನೀ ಯಾಕ ತಕೋತಿಯ ಅದೇನ ಅಂತಾರಲ್ಲ ಕುಂಬಳಕಾಯಿ ಕೈ ಕಳ್ಳಿ ಅಂದ್ರೆ ಹೆಗಲ್ ಮಟ್ಕೊಂಡು ನೋಡಿದ್ರಂತ ನೀನ ಅಂತ ಕಿ ನೋಡೆ ಮಾಡಿದಾರ ನೋಡದನ ಯಾಕ ಪರಕ ಹೆಂಗ ಬೇಕಾದಂಗ ಮಾತಾಡ್ತಿಯಲ್ಲ ಕುಂಬಳ ಕಳ್ಳಿ ಪಳ್ಳಿ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು ಏನು ಕಳ್ಳಲ್ಲ ನಾನು ಯಾರ ಮನೆಗೂ ಏನು ತಗೊಂಡು ಹೋಗೋದಿಲ್ಲ ಯಾರಿಗೆ ತಗೊಂಡು ಹೋಗ್ಯಾರ ಏನ ನಿನ್ ಕಸಬರ್ಗಿ ಯಾರಿದ್ದಾಗತ್ತೆ ಇವ ನಿನ್ನ ಕಸಬರ್ಗ ಅದು ಹರ ಚಂದಾನೇಗತಿ ಕಡೆ ಎಲ್ಲ ಮುರುದು ಹೋಗಿದ್ದ ಅವ್ರಾಗ ಹಂತ ಕಸಬರ್ಗಿ ಕಸ ಹುಡುಕಿ ನೀನು ಇನ್ ನೋಡಿಲ್ ನೋಡು ಆ ಕಸಬರ್ಗೆ ಯಾವಾಗ ತಗೊಂಡು ಹೋಗಿದ್ದಾಳು ನೀನೇ ಎಲ್ಲರ ಮುಚ್ಚಿಟ್ಟಿದ್ದೀ ಏನ ಎಲ್ಲ ಈ ಮತ್ತಿ ಬಾಯ್ ಬಂದ್ ಬೇಕಿ ಬಾಕೆಲ್ಲ ತಗೊಂಡು ಯಾವಕ್ಕೆ ತಗೊಂಡು ಹೋಗ್ಯಾಳ ಅಂತ ಹೇಳಿ ಐ ನನ್ ಕಸಬರ್ಗಿ ಮುರುದರ ಹೋಗ್ಲಿ ಹರಿದರ ಹೋಗ್ಲಿ ಏನಾರ ಅದು ನನ್ನ ಕಸಬರ್ಗೆ ನಾನು ತಗೊಂಡ್ ನೀ ನೀರಕ ನಾನೇ ನಡಕ ನಾನು ಮಂದಿ ಬೇಕ ನನಗೆ ಹುಚ್ಚಿರ್ದಿಲ್ಲ ನನ್ನ ನಿನ್ನಂಗ ಯಾವಾಗ ತಗೊಂಡು ಹೋಗ್ಯಾಳ ಬಿಡಾಡಿ ನೀ ತಗೊಂಡು ಹೋಗ್ಲಿಕ್ಕೆ ಸುಮ್ಮನೆ கப க்க அகி க்க. நான் கபரி கா . ஏబబ ஹ து ப ெ பிడ ந க ப கத்தி வுர் து. ஏ ெ ச த்தில. ஏன் பார்க்க நீம் சும் நீ எதன்க்கு நீங்க

மேல கையாடஸ் ஓத்தி கட்ட பேசி நரங்கி பரவாயில்லை நீ யாச்ச்கொத்தி அந்தி அக்கி நன் நோட அதுக்கோக்கி நீ யா நடக்கேன் இயனாது ஜெக்தி நன் பிடிலங்க நீ கதீலா நீ தகிங்கல் கசபர்ல நீங்கி அந்த நீல்ப நீல மாதாத்தேவா மந்தி தேனு மாட்டரு எல் நங்க நா மட்ட உம் என மந்தி மாத்திற நீ மாத்தித்து என்னக்கு மாட்ட எல்லா து கோத்த தங்கும் அதேே என்னது குல பயபா நீ யிகது த்த என போர் வா உ அதேேவா ந பயத்தி பாப் நிந்தேேன் பாயல மூக்க நினு அட்டக்க பொறுது மி உம் யாரே என்று அகொண்டண்டு சும் எடி நண்ணனு பய இந்த பாாய்யி பம்பயகதி மம ழ பியற நத்த சும்ட்ட சலனைரு திீ நீிலும்ன்கோத்தி அந்தி நானே கஸ்படி தோண்கேத்தா நீ ஏன் எல்லாரும் நீ கிடை அது மாடாத்தார ஏன் கசி இன்னொரு மாதாத்தார் நோட அல்ல மனாரி தோணுங்க கசபர் தோணுற எஸ் மாடாத்தி நீ அது நீ தக்ட் பார்க்க ஆறு திங்களுக்கில் தோண்டல சவுத இதாக கட் அந்த கஸ்பிங்க கஸ்பர் நான் கஸ்பி தோண்டாங்க ரொக்க கொட்ட உம் மத்தேன் நோடு நீ ரொக்கி நான் ரொக்க நீடு அந்தவா இல்லை கடை நோட் இங்கு ஜாடத்த பார்க்க உம் ஜடா மாடத்தாராத்த எதிர்க்காரா யாவேக்க பார்க்க முன்னு கஸ்பிக்கு தோங்க அந்த அதுக்கா பாக்கலா நின்றுக்கத்தா அதுக்காக நாகவா நன் ஆகி நீ நன் நோட் நன் மணி கடை நோட் ஆகி அந்தி ஜட தகதாள் அதுக்கு ஜெகாட்ர இது இல் நோடில் பார்க்க நீ சும்சுனா பார்க்கலாம் நின்று நம்ம கடை நோட் நோட் நோட்ல சும்சன்க்கு நானே கஸ்பர் தோண்டி நீங்க முன்னா நம்மு நம்ம கடை நோட் நீளி யாடாடி ஆக்கி கை சேலி நகை தகனா அக்கினா ஏன் நமக்கு மக்க முறி கை காலியை

ஏகலை ஜெக மத்தி நினைக்கையின் இன்னேன்னு முருக கழ்த்தே அறக்கிடிங்க சும் சும் ஜாஹிடு நீட்மா எஸ் இரபா திண்டி சும வந்து தானே ஜால தகுது மத்த நன்காய் அந்தாள் மத்த நகை அந்த அக்கிபாயிணா மத்த பச்சின் மனி ஆகி இடெல்லாம் ஆ கசர் தோண்ட கள்ளி அக்கி கணா அக்கி நன்கொத்த ஐத்தீன்க்கீன கஸர்க தான் கசபர் புன்னி நான் யாவக்கா நோடில் நான் கசபர் தோண்டது யாக்கோ நோடி மத்த பார்க்க முந்தி அந்த இல்லே ஒட் பிடித்தல நானும் கை கால் முடித்தலிக்கு எதற்காக தோங்கனி அதன்தோகுகினி நான் முஞ்சன் இன்ன பார்க்க மக்கள் தான பாக்ல தகு அவங்க தந்து இட் பிடித்தேன் மத்தியாவோல அட்ரு கூடி எல்லா கதெல்லாம் நான்கு அட்டூ கூட ஊனினா அஷ்டமா முன்ஜனே தந்தப்பிடத்தான் சூத ഫസ്റ്റ് ടൈം നമ ചാനൽ നോക്കാത്ത ദയവിട്ടു സബ്സ്ക്രൈബ് മാറി